பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 7 கவிதைப்பேழை மெய்க்கீர்த்தி. நுழையும் முன். அரசர்கள் தங்கள் வரலாறும் பெருமையும் காலம் கடந்தும் நிலைக்க விரும்பினார்கள். அவற்றை அழியாத வகையில் கல்லில் செதுக்கினார்கள். சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்து பாடல்களின் இறுதியிலுள்ள பதிகங்கள் இதற்கு முன்னோடி. பல்லவர் கால கல்வெட்டுகளிலும் பாண்டியர் செப்பேடுகளிலும் முளைவிட்ட இவ்வழக்கம் சோழர் காலத்தில் மெய்க்கீர்த்தி என பெயர் பெற்றது. செப்பமான வடிவம் பெற்றது. கல் இலக்கியமாய் அமைந்தது. கோப்பரகேசரி, திருப்புவனச் சக்கரவர்த்தி என்ற பட்டங்கள் கொண்ட இரண்டாம் இராஜராஜ சோழனது மெய்க்கீர்த்தியின் ஒரு பகுதி பாடமாக நமக்கு உள்ளது. இம்மெய்க்கீர்த்தி பகுதியின் இலக்கிய நயம் நாட்டின் வளத்தையும் ஆட்சிச் சிறப்பையும் ஒரு சேர உணர்த்துவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. இவருடைய மெய்க்கீர்த்திகள் இரண்டு. அதில் ஒன்று 91 அடிகளை கொண்டது. அதில் 16 முதல் 33 வரையிலான அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. பாடப்பகுதிக்கான மூலம் தமிழ் இணைய கல்விக் கழகத்திலிருந்து பெறப்பட்டது. முதலாம் இராஜராஜன் காலந்தொட்டு மெய்க்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன. மெய்க்கீர்த்திகள் கல்வெட்டின் முதல் பகுதியில் மன்னரை பற்றி புகழ்ந்தும் இலக்கிய நயம்பட எழுதப்படும் வரிகள். இவை புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை.